இப்போ வந்து எக்விடாஸ்லேயே லோன் வாங்கி சப்போஸ் சம் கஷ்டத்தில் இருக்காரு, நம்ம ஸ்டாஃபே போய் மிஸ்பிஹேவ் பண்ணியிருக்காருன்னு வச்சுங்க, ஏதோ தவறான வார்த்தை பேசியிருக்காரு அப்படின்னா அவர் என்ன பண்ணணும்? எக்விடாஸ்ல வந்துட்டு நம்ம கால் சென்டர் இருக்கு, டைரக்டா ஃபோன் பண்ணோம்னா இங்க ஹெட் ஆஃபீஸ்க்கு வந்துடும். அதுக்குன்னு தனி ஒரு டிவிஷன் வச்சிருக்கோம், ஆர்சியூ டீம், ரிஸ்க் கண்டெய்ன்மெண்ட் யூனிட் டீம்னு வச்சிருக்கோம். அவங்க போய் இன்வெஸ்டிகேட் பண்ணி தகுந்த என்ன பண்ணணுமோ பண்ணுவாங்க. இது ஒண்ணு நம்மளுக்கு கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணா. சப்போஸ் கஸ்டமர்ஸ்க்கு வந்து ஆர்பிஐல கம்ப்ளைண்ட் பண்ணணும்னா ஆர்பிஐலேயே ஒரு சைட் இருக்கு, கம்ப்ளைண்ட் டு ஆர்பிஐ அப்படின்னு நீங்க அடிச்சீங்கனாலே எல்லா டீட்டெயிலும் வருது. அவங்க ஒரு ஃபோன் வச்சிருக்காங்க, ஒன் ட்ரிபிள் ஃபோர் ஜீரோ. அப்படி இல்லைனாக்கா C R P C at R B I dot O R G dot in. ஆக்சுவலாக ஆர்பிஐ கிட்ட கம்ப்ளைண்ட் பண்றது ரொம்ப ஈஸி இன்னைக்கு. அதனால வந்து எந்த கடன் வாங்கின நபராக இருந்தாலும் சரி, அவருக்கு வந்துட்டு ஒரு பேங்க்லேருந்து வந்த ஸ்டாஃப் கிட்ட ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னா அவர் வந்து மனசு உடஞ்சி அவர் சூசைட், தற்கொலை அந்த மாதிரி போக வேண்டிய அவசியமே கிடையாது. நாங்களே ஹெல்ப் பண்ணுவோம். நாங்களே வந்து முன்னிருந்து அவங்களுக்கு என்ன பண்ணி ஹெல்ப் பண்ணி ரெக்கவர் பண்ணி அவரை வந்துட்டு திருப்பி கொண்டு வரலான்றது நாங்களே பார்ப்போம். சப்போஸ் நாங்கள் பண்ணலன்ட்டு அவருக்கு ஃபீலிங் இருந்து கம்ப்ளைண்ட் பண்ணணும், bank மேலே கம்ப்ளைண்ட் பண்ணணும்னா ஆர்பிஐக்கு போகலாம். ஆர்பிஐ போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணீங்கன்னா R B I is very fast in this. Customer service is very important for R B I. வேற எல்லாத்தையும் ட்ராப் பண்ணிட்டு ஃபர்ஸ்ட் இதுதான் அட்டன் பண்ணுவாங்க. ஸோ நீங்க ஆர்பிஐக்கு அந்த வெப்சைட்ல போயிட்டு நீங்க ஆர்பிஐக்கு கம்ப்ளைண்ட் பண்ணீங்கன்னா நெக்ஸ்ட் செகண்ட் எங்களுக்கு அந்த டீடைல்ஸ் வரும். The details will come to us and we have to respond R B I immediately, giving all the details. எல்லா டீட்டெயிலும் ஆர்பிஐ கொடுத்தாகணும். கொடுத்ததுக்கு அப்புறம் அவங்க இன்வெஸ்டிகேட் பண்ணி they will say what is to be done.